வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு ரீமேக் திரைப்படங்களை பற்றி அலசல்கள் காணொலியில AK அஜித்குமார் அவர்களின் நடிப்பில் 2007 வெளியான கிரீடம் திரைப்படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த கிரீடம் படத்தோட மையக்கரு, அவருடைய அப்பா ஒரு கான்ஸ்டபிளா இருக்கிறாரு. தன்னுடைய மகனை IPS police அதிகாரியை ஆக்கணும் அப்படிங்கிறது அவருடைய லட்சியம். இந்த திரைப்படத்தில் போலீஸ் அதிகாரி ஆக்கிறதுக்காக அவரை படிக்க வச்சு எல்லா செலெக்ஷனும் இந்த திரைப்படத்தில் முடிஞ்சிருது. அந்த ஏரியாவில் ரவுடிங்க பண்ற அராஜகத்தை எல்லா போலீஸ் அதிகாரிகளும் வேடிக்கை தான் பார்ப்பாங்க. ஆனால் ராஜ்கிரண் அவர்கள் அதை தட்டி கேட்கிறாரு. தட்டி கேட்கும்போது அந்த ரவுடி மேலே அவர் கை வச்சிடறாரு. அவர் மேலே கை வச்சதுக்கு அப்புறம் மஸ்தான் அவர் வந்து ராஜ்கிரணை அடிக்கிறதுக்காக அவர் வராரு. அவர் அடிக்கும்போது அந்த ரவுடி மேல AK அஜித்குமார் அவர்கள் முதல் முறையா அவர் அடிக்கிறாரு. இந்த படத்துல AK அஜித்குமார் அவர்களோட கதாபாத்திரத்தோட பெயர் சக்தி. சக்தி அடிச்ச அடியில இந்த ரவுடி இறந்து போயிட்டாரு அப்படின்னு அந்த ஏரியாவில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனா ராஜ்கிரண் அவர்கள் மட்டும் அவருடைய அப்பாக்காக தான் அவர் அடிக்கிறாரு. ஆனா அந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ரவுடியை எதிர்த்து யாராவது சண்டை போடுவாங்களா அப்படின்னு தான் அந்த ஏரியாவில் எதிர்பார்த்திருந்தாங்க. இப்ப இவர் அடிச்சு தொட்டு அந்த ஏரியாவில் இவரையும் ஒரு மிகப்பெரிய ரவுடி மாதிரி எல்லாருமே ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் இந்த படத்தோட முழுமையான கதை. ஏன்னா இந்த திரைப்படத்தை நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஏரியாலையும் சரி இவருடைய குடும்பத்திலையும் இவரை ரவுடி மாதிரி எல்லாரும் ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதற்கு பிறகு சக்தி ராஜ்கிரண் அவர்களுடைய மகன் போலீஸ் அதிகாரியா ஆனாரா இல்லையா அப்படிங்கிறதா இந்த படத்தோட முடிவு. அந்த ரவுடி சாகலை, அந்த ரவுடி பொழைச்சி வராரு. பொழைச்சி வந்ததுக்கு அப்புறம் இவங்க குடும்பத்தை பழி வாங்கிறதுக்காக தான் அவர் அந்த படத்துல வராரு. AK அஜித்குமார் அவர்கள் லாஸ்டில் ஒரு காட்சி வச்சிருப்பாங்க இந்த திரைப்படத்துல. அவருடைய தம்பிக்கிட்ட சொல்ற மாதிரி இவருடைய குடும்பத்தில் இருக்கவங்களை எல்லாரையுமே அவர் ஆள் வச்சு அடிக்கிற மாதிரி தான் இந்த படத்தில் காட்டியிருந்தாங்க. அப்போ AK அஜித்குமார் அவர்கள் என்ன சொல்லுவார்னா, அவர் தம்பிக்கிட்ட நீ ஐபிஎஸ்க்கு படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி அவருடைய தங்கச்சிக்கிட்டவும் என்னை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இனிமேல் உங்களை யாரும் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி இருக்கிற இடத்துக்கே அவர் அங்கே போகிற மாதிரி தான் வைப்பாங்க அந்த திரைப்படத்தில். இந்த படத்தோட முடிவு அந்த ரவுடியை இவர் அடித்து சாகடிக்கிற மாதிரி தான் இந்த படத்தோட எண்டை வச்சுருப்பாங்க. இறந்ததுக்கு அப்புறம் AK அஜித்குமார் அவர்கள் இந்த படத்தில் தலையில் கை வச்சின்னு அழுகுற மாதிரி தான் இந்த படத்தோட முடிவை முடிச்சிருந்தாங்க. அந்த சீன் AK அஜித்குமார் அவர்களோட நடிப்பு ரொம்பவே சிறப்பான முறையில் இருந்திருக்கும். ஏன்னா பொதுவாக AK அஜித்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அழுகுற காட்சி கொடுத்தாங்கன்னா அவர் ரொம்பவே அந்த படத்தில் அந்த காட்சியில் ரொம்ப சிறப்பாக நடிப்பார்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்துலையும் அப்படிதான் அவர் நடிச்சிருப்பார். AK அஜித்குமார் அவர்கள் நடித்த கிரீடம் திரைப்படம் 1989 மோகன்லால் அவர்களோட நடிப்பில் வெளியான கிரீடம் திரைப்படத்தோட ரீமேக் தான் தமிழில் வெளியான கிரீடம் திரைப்படம். மோகன்லால் அவர்கள் நடித்த இந்த மலையாள கிரீடம் திரைப்படம் அங்க மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டு இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சுது. அதற்கு பிறகு தெலுங்குல ராஜசேகர் அவர்களோட நடிப்புல 1990 ரவுடிசம் அப்படின்னு பேர் வச்சு இந்த திரைப்படத்தை தெலுங்குல ரீமேக் பண்ணாங்க. 1993 ஜாக்கி ஷரப் அவர்களோட நடிப்புல இந்தியில கார்த்திஷ் அப்படின்னு பேர் வச்சு இந்த படத்தை ரீமேக் பண்ணாங்க. இந்த மூன்று மொழிகளிலும் இந்த திரைப்படத்தை ரீமேக் பண்ணதுக்கு அப்புறம்தான் தமிழ்ல இந்த திரைப்படத்தை ரீமேக் பண்ணி AK அஜித்குமார் அவர்கள் இந்த படத்துல அவர் நடிச்சாரு. இந்த கிரீடம் மலையாள படத்துக்கு ஸ்டோரி லோகிததாஸ், படத்துக்கு டைரக்ஷன் சிபி மலையில். இந்த படத்துல நடித்த நடிகர்கள் மோகன்லால், திலகன். அதே மாதிரி தெலுங்குல இந்த திலகன் கதாபாத்திரத்துல தான் தமிழ்ல அஜித்குமார் அவர்களோட அப்பா ராஜ்கிரண் அவர்கள் இந்த கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். தெலுங்குல இந்த கதாபாத்திரத்தில் சத்யநாராயணன் அவர்கள் நடிச்சிருப்பாரு. இந்தியில அம்பரீஷ் புரி அவர்கள் இந்த கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாரு. ஏன்னா இந்த கதாபாத்திரம் தான் இந்த படத்துக்கு உயிர் நாடி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துல அவருடைய அப்பா கதாபாத்திரம் அப்படிதான் இருந்தது. அதே மாதிரி இந்த படத்துல கதாநாயகர்களோட நடிப்பு மலையாளம், தெலுங்கு, இந்தி, தமிழ் 4 மொழிகளிலுமே மோகன்லால், ராஜசேகர், ஜாக்கி ஷரப், AK அஜித்குமார் அவர்களோட நடிப்பு, இந்த 4 பேரோட நடிப்புமே ரொம்ப பிரமாதமான முறையில் இந்த படத்தில் இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த படத்தில் மஸ்தான் அந்த ஏரியாவில் எல்லாரும் பயப்படுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ரவுடி தாதா கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சிருப்பார். இந்த படத்தில் நடிகர் மஸ்தான் அவர்கள் தான் மலையாளத்திலையும் அவர் தான் நடிச்சிருப்பார், தெலுங்குலையும் அவர் தான் நடிச்சிருப்பார். இந்தியில இந்த படத்தில் முகேஷ் ரிஷி அவர்கள் நடிச்சிருப்பார். அதாவது கேப்டன் அவர்கள் நடித்த வல்லரசு படத்தில் வாசிம் கான் கதாபாத்திரத்தில் இவர் தான் நடிச்சிருப்பார். அதே மாதிரி சிங்கம் 3, இதே மாதிரி நிறைய திரைப்படங்களில் அவர் நடிச்சிருப்பார். தமிழில் இந்த கதாபாத்திரத்தில் அஜய் அவர்கள் தான் மஸ்தான் கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சிருப்பார். ஏன்னா இந்த படத்தில் இந்த கதாபாத்திரம் ரொம்பவே ஒரு வில்லன் கதாபாத்திரத்தில் முக்கியமான கதாபாத்திரம். அது மட்டும் இல்லை, மஸ்தான் அவர்கள் இந்த படத்தில் அதாவது கொடூரமான வில்லன் கேரக்டரில் அவர் ரொம்பவே சிறப்பான முறையில் இந்த படத்தில் அவர் நடிச்சிருப்பார். தமிழ்லேயே அதே மாதிரி அஜய் அவர்கள் ரொம்ப சிறப்பான முறையில் நடிச்சிருப்பார். மலையாளம், தெலுங்கு, இந்தி மூன்று மொழிகளிலுமே எல்லாரோட நடிப்புமே இந்த திரைப்படத்தில் ரொம்ப சிறப்பான முறையில் அவங்க நடிச்சிருப்பாங்க. கிரீடம் திரைப்படத்தில் நடிகர்கள் திரிஷா, விவேக், அஜய், சரண்யா, மறைந்த மிகப்பெரிய ஒரு நடிகர் அனீஃபா. மலையாளத்திலையும் தெலுங்குலையும் இவர் தான் இந்த திரைப்படத்தில், அதே மாதிரி தமிழ்லையும் இந்த படத்தில் இந்த கதாபாத்திரத்தில் அவர் தான் நடிச்சிருப்பார். அதாவது ஒரு காமெடியான கதாபாத்திரமாக இருக்கும். நீ நடத்தலை அப்படின்னு கிரீடம் படத்தில் சொல்லுவார். அவருடைய கதாபாத்திரமும் இந்த திரைப்படத்தில் அவருடைய நடிப்பு ரொம்ப சிறப்பான முறையில் இருந்திருக்கும். AK அஜித்குமார் அவர்கள் நடித்த கிரீடம் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே அதாவது ஒரு குடும்பத்தில் எந்த லெவலுக்கு இருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு யதார்த்தமான முறையில் எல்லா நடிகர்களும் ரொம்ப சிறப்பான முறையில் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி திரிஷா அவர்களுடைய கதாபாத்திரமும் அவங்களுடைய நடிப்பு இந்த திரைப்படத்தில் சிறப்பான முறையில் இருந்திருக்கும். மறைந்த தயாரிப்பாளரும் நடிகருமான பாலாஜி அவர்களுடைய மகன் சுரேஷ் பாலாஜி அவர்கள் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்துக்கு டைரக்ஷன் AL Vijay, இசையமைப்பாளரும் நடிகருமான TV Prakash Kumar அவர்கள். இந்த கிரீடம் படத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று மொழிகளிலும் இந்த திரைப்படத்தோட எண்டு எப்படி இருந்திருக்குன்னா, அதாவது ரவுடி அவர்களை அடித்து இந்த திரைப்படத்தில் கதாநாயகன் சாகடிச்சிடுவார். சாக அடித்ததுக்கு அப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற குற்றவாளிகளோட லிஸ்ட்டில் கதாநாயகனோட போட்டோ வைக்கிற மாதிரி தான் இந்த திரைப்படத்தோட முடிவு அமைச்சிருப்பாங்க. ஆனால் கிரீடம் திரைப்படத்துலையும் அதே மாதிரி தான் இந்த படத்தில் எண்டு வச்சிருந்தாங்க. ஆனால் AK அஜித்குமார் அவரோட ரசிகர்கள் மத்தியிலே இந்த திரைப்படம் முடிவை கொஞ்சம் மாற்றிருக்கலாம் அப்படின்னு இந்த படத்தை பார்த்த எல்லாருமே சொன்னாங்க. அதனால் இந்த திரைப்படத்தோட எண்டு 2 வாரம் கழித்து இந்த படத்தோட எண்டை மாற்றினாங்க. அதாவது காலங்கள் கனிந்தது அப்படின்னு போட்டுட்டு ஃபஸ்ட்டு சீனில் AK அஜித்குமார் அவர்கள், அதாவது சக்தி போலீஸ் அதிகாரியாக வருவார். ராஜ்கிரண் அவர்கள் அவருடைய அப்பா சல்யூட் பண்ணுற மாதிரி ஒரு சீனை வச்சுருந்தாங்க. அந்த சீனை லாஸ்ட்டில் வச்சு முடிக்கிற மாதிரி தான் இந்த படத்தோட முடிவை வச்சுருந்தாங்க. என்னதான் இந்த திரைப்படத்தோட எண்டை மாற்றினா கூட இந்த திரைப்படம் 3 மொழிகளிலும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சுது. ஆனால் AK அஜித்குமார் அவரோட கிரீடம் திரைப்படம் அந்த லெவலுக்கு AK அஜித்குமார் அவரோட ரசிகர்கள் மத்தியில் பேசப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். AK அஜித்குமார் அவரோட சினிமா கேரியரில் இந்த திரைப்படம் ஒரு தோல்வி படம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ AK அஜித்குமார் அவர்கள் நடித்த கிரீடம் திரைப்படத்தை பற்றி நம்ம கொடுத்திருக்கிற இந்த ரீமேக் திரைப்படங்களோட அலசல்கள் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.